தர்கா வழிபாடு செய்யக்கூடியவர்களும் தனி மனிதர்களை தெய்வாம்சம் பொருந்தியவர்களாக சித்தரித்து அவர்களுக்கு அளவு கடந்த மரியாதை செய்யக்கூடியவர்களும் எடுத்து வைக்கக்கூடிய இன்னொரு வாதம் என்னவென்று சொன்னால் பெரியார்கள் நபிமார்கள் நல்லவர்களை பொறுத்தவரை அவர்களுடைய பொருள்கள் அவர்கள் பயன்படுத்திய சாதனங்கள் அவர்களுடைய கைகால் பட்ட இடங்கள் அவர்கள் விட்டு சென்ற அடையாள சின்னங்கள் இவைகளுக்கெல்லாம் ஒரு சக்தி இருக்கிறது இவைகளெல்லாம் ஒரு புனித பொருள்கள் என்ற ஒரு நம்பிக்கையை விதைத்திருப்பதை நம்ம பார்க்கிறோம் இப்ப நபிகள் நாயகம் செல்லாவலை செல்லும் அவர்கள் தொடர்பாக அவர்களுடைய வரலாறோடு சம்பந்தப்பட்ட என்னென்ன பொருள்கள் இருக்கிறதோ அதுக்கெல்லாம் கூட ஒரு சக்தி இருக்கிறது என்று ஒரு கருத்தை விதைக்கிறார்கள் அதே மாதிரி நபிகள் நாயகம் செல்லாவலை செல்லும் அடக்கம் செய்யப்பட்ட இடம் இவர்கள் யாரை பெரியார்கள் என்று நினைக்கிறார்களோ அவங்களை அடக்கம் செய்யப்பட்ட இடம் இதுக்கெல்லாம் கூட ஒரு தனி பவர் இருக்கிறது அந்த கபரை தொட்டாலே ஒரு பாக்கியம் அவங்களுடைய பயன்படுத்தின பொருளை போய் பார்த்தாலே ஒரு பாக்கியம் என்றெல்லாம் ஒரு நம்பிக்கை மக்களிடத்தில் நிலவுகிறது எந்த அளவுக்கு சொன்னால் நபிகள் நாயகம் அவர்களுடைய பெரிய தர்காவே கட்டி இருக்கிறார்கள் காஷ்மீர்ல ஹசரத் பால் தர்கான் அதுக்கு பேரு அது மிக பிரம்மாண்டமான ஒரு தர்கா அது என்ன தர்கான்னா ரசுல்லாவுடைய முடி அங்க இருக்கலாம் அதை வந்து வருஷத்துக்கு அதுக்கு கந்தூரி நடத்தி அதை எல்லாரும் வந்து பார்த்து அதுல ஒரு பெரிய பேரானந்தத்தை அடையலாம் பெரிய பறக்கத்தை அடையலாம் என்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை இருக்கிறது இப்படி ஏன் செய்கிறார்கள் என்று கேட்டா இது சம்பந்தமாக சில ஹதீசுகள் இருக்கிறது அதை வந்து முழுமையாக இவர்கள் ஆய்வு செய்யாமல் அதை வந்து அறுமுறையாக புரிந்து கொள்ற காரணத்தினால் இந்த கருத்துக்கு வந்திருக்கிறார்கள் இதுக்கு ஆதாரமா என்னென்ன வைக்குவாங்கன்னு கேட்டா இப்ப நம்ம ஹஜ்ஜிக்கு போறோம் ஹஜ்ஜிங் போனோமா என்றால் சபா மர்வாய் என்ற அந்த ரெண்டு மலைகளுக்கு இடையில் ஓடுவது நமக்கு ஹஜ்ஜுடைய கடமைகளில் ஒன்றாக இருக்கிறது சபாவுலேருந்து மர்வாவுக்கு உடனே மருவாவிலேருந்து சபாவுக்கு வரணும் இதை வைத்து இது குரான்லேயெல்லாம் சொல்லிக் காட்டுகிறான் ரெண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் இந்த சபா உள் மருவத்தை மின் சாயிர் இல்லா சபா மர்வாய் என்ற இந்த மலை குன்றுகள் உள்ளவை அல்லாஹ் அல்லா ஏற்படுத்தி என்று இதை கொண்டவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா ஒரு கல்லு தானே அதுல போய் இருந்து இங்கே போகணும் இங்க இருந்து அங்க போகணும் என்று ஏன் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது அந்த மலையில ஹாஜரா அம்மா அவர்களுடைய பாதம் பட்டது அவங்க தண்ணிக்கா அலைவாங்கல்ல அதாவது இப்ராஹிம் அலிஸ்லாம் அவர்கள் தங்களுடைய மகன் இஸ்மாயில் அலிசலாம் அவர்களையும் அவங்களுடைய தாயார் ஹாஜர் அவர்களையும் கொண்டு போய் மக்கா இருக்கிற இந்த காபா இருக்கிற இடத்துல கொண்டு விட்டுருவாங்க அப்ப காபாவும் கிடையாது மக்களும் கிடையாது ஊரும் கிடையாது அந்த இடத்துல கொண்டு போய் விட்ட உடனே தண்ணீருக்காக அவங்க தடுமாறு என்ன செய்வாங்கன்னா யாராவது வியாபாரிகள் வர்றாங்களா குழந்தை தண்ணீருக்காக வந்து இயங்கும் பொழுது என்ன செய்வாங்க சபா மலையில ஏறி இப்படி பார்ப்பாங்க யாராவது தென்படுறாங்களான்னு ஒருத்தர் இருக்க மாட்டாங்க மருவா மலையில போய் ஏறி பார்ப்பாங்க அந்த அம்மாவுடைய பாதம்பட்ட இடத்துல அதுவே ஒரு புனிதமானதுங்கிற காரணத்தினால அல்ல அதுல போய் நம்மளே போக சொல்றோம் ஆதாரம் சபா மருவாங்கிற இடத்துல வந்து நம்ம ஓடணுங்கிறது மார்க்கத்தின் கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது அப்ப இது எதனால் எது புனித தனமாக புனித இடமாக ஆகிவிட்டது என்று சொன்னால் சபா மருவால் அப்படி என்ன அதிசயம் ஒண்ணுமே கிடையாது அது தான் அது அது ஒரு மலை குன்றுதான் அதனால் எதுக்கு சிறப்பு கிடைத்தது என்று சொன்னால் ஒரு நல்ல ஒரு பெண்மணியுடைய ஒரு மகான் பெண்மணியுடைய பாதம் அதுல பட்ட காரணத்தினால் அதுவே புனித சின்னமாக மாறிவிட்டது இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது நம்ம பெரியார்களுடைய கால்பட்ட இடம் கைப்பட்ட இடம் எல்லாம் புனிதம் என்று தெரிகிறது என்ன செய்வாங்க அவங்க சொல்லுவாங்க இப்ப ஹாஜரா அம்மாவுடைய பாதம் வந்து இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் படிச்சா ஹாஜரா அம்மாவுடைய பாதம் அந்த மக்காவுல அவங்க இருக்கிறாங்க மக்காவில் உள்ள எல்லா இடத்திலயும் அவங்களுடைய பாதங்கள் பட்டிருக்கு குழந்தையோட விளையாடி இருப்பாங்க அவ்வளவு இடமுமே ஒரு அந்த வந்து அங்கீகரிச்சா தான் புனிதமாக சபா மரபா எதனால் புனிதமாச்சு ஆச்சுன்னு கேட்டா அந்த ஹாஜரா அம்மா அதுல ஏறி நின்றதுனால் புனிதமாகவில்லை அல்லாஹ் அதை புனிதம் என்று சொன்னதனால் புனிதமாக இருக்கிறது புனிதம் என்று கிளியர் பண்ணக்கூடியது அல்லாஹ் தானே தவிர பெரியார்கள் உட்கார்ந்த இடம் நின்ற இடம் நம்மளா தீர்மானிச்சு கொள்ளக்கூடிய அதிகாரத்தை என்ன செய்யல அல்ல நமக்கு தரல அது மாத்திரம் நமக்கு புனித தலமும் ஆகியிருக்கு அது உண்மை அது ஏன் ஆனது ஹாஜர் அம்மாவுடைய பாதம் பட்டதுனா ஆச்சுன்னா அவங்க பாதம் பட்ட எல்லா இடமும் என்ன இருக்குன்னு புனித தலமாக ஆகியிருக்க வேண்டும் அது மாத்திரம் இல்லாம அதுல வந்து ஹாஜர் அம்மாவுடைய பாதம் மட்டும்தானே பட்டுச்சு அபுஜெயில் பாதங்கள் அதுல தான் பட்டுச்சு எல்லா கெட்டவர்களுடைய பாதங்களும் என்ன செய்யும் அதுல தான் பட்டு இருக்கிறது அல்ல என்ன செய்யறான்னா அதுல தியாகத்தை தான் பாக்குறான் அதுல அவங்களுடைய பாதம் பட்டதுனால அது புனிதம் என்று பார்க்கவில்லை அல்லாவுடைய உத்தரவை ஏற்று அந்த அம்மா என்ன செய்யறாங்கன்னா பிள்ளை கை குழந்தையோட அந்த இடத்துல வந்து இருப்பதற்கு ஒத்துக்கொள்றாங்க ஊரு இல்ல மக்கள் இல்ல யாரும் வசிக்கல அல்ல சொல்லிட்டாங்கிறதுக்காக வேண்டி அல்ல எனக்கு உதவி செய்வான் என்று தைரியத்தோட ஒரு காட்டுல பாலைவனத்துல அவர்கள் தியாகம் செய்து இருந்தாங்க பாருங்க அந்த தியாகத்திற்காக வேண்டி அல்லா கொடுத்த ஒரு பரிசுதான் இந்த சபா வாங்குறத வந்து என்ன செய்யணும் நம்மளும் ஓடணும் அப்படின்னு நல்லா வச்சிருக்கலாம் அது தியாகத்தினால தர தவிர பாதம் பட்டதுக்காக வேண்டி கிடையாது இதை விளங்காம என்ன செய்யறாங்க அவளியாக்கருடைய பாதம் பட்டதெல்லாம் புனிதமாயி விட்டது அவங்க கைப்பட்டா புனிதம் கையை தொடுத்து முட்டும் பெரியார் வச்சுக்கிட்டு அவர் முசாபா பண்ணால புனிதமாகி விடுமா அவரை பார்த்தாலே புனிதமாகி விடுமா அவர் கையில இருந்து ஐம்பது காசு வாங்கிட்டு வருவாங்க இவன் ஆயிரக்கணக்கா நன்கொடைய கொடுத்து விட்டு லட்சக்கணக்கா அவ கை நாள் என்ன செய்வாங்க ஒரு ரூபாய் கொடுப்பாராம் அந்த ஒரு ரூபாய் காய் என்ன வாங்கி கொண்டா வச்சுக்கிட்டு அத்த கோடி ரூபா மதிப்பு உள்ள மாதிரி பொட்டி பொடி என்ன செய்வாங்க அதை பாதுகாத்து வைக்கிறாங்க என்னத்தினால அவர் கைப்பட்ட ரூபா இது சாதா ரூபாய் இது அவளியா கையால் எடுத்து தந்த ரூபான்னு சொல்லி என்ன செய்யறாங்க இப்படி எல்லாம் நம்புகிறார்கள் இப்படி இருப்பதற்கு இந்த வசனத்தில் இருக்கு ஆதாரமாவோமா சபா மருவா புனிதம்னா சபா மருவா புனிதம் அவ்வளவுதான் அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது அதுல இவங்க டெவலப் பண்ணிட்டு என்ன செய்யறாங்க இது எல்லாருக்கும் இது உரியதுங்கிற மாதிரி கொண்டு வர்றாங்க அதே மாதிரி ஒத்தகிதும் இப்ராஹிம் முசல்லா இப்ராஹிம் அலை இஸ்லாம் வசித்த இடத்துல நீங்கள் ஒரு தொழுகையை ஏற்படுத்திக் கொள்ளுங்க எல்லாம் சொல்றோம் அந்த மகாம இப்ராஹிம் நம்ம இப்பவும் தொழுகிறோம் அப்ப இப்ராஹிம் அலி இஸ்லாம் இருந்த இடத்துல நீங்கள் தொழுங்க ஏன்னு சொல்லுகிறான் அவர் பாதம் பட்ட இடம் என்பதற்காக சொல்றான் அந்த ஒரு இடத்துல பாதம் படிச்சு அவருக்கு மக்கா முழுசும் அவர் பாதம் பட்ட இடம் தானே எங்க வேண்டாம் தொழிலாம் இப்ராஹிம் குறிப்பிட்ட இடத்தில் அல்ல சொன்னதுல இருந்து பாதம் பட்டதுக்காக கிடையாது அவர் வந்து காபத்துள்ளாவை கட்டுவதற்கு முன்னாடி தற்காலிகமாக ஒரு இடத்துல தங்கி அங்க தொழுக நடத்தி கொண்டிருந்தாரு அது பள்ளிவா டெம்பர் பள்ளி ஒரு பள்ளிவாச கட்டுறோம் வைங்களேன் பக்கத்துல ஒரு இடத்துல டெம்பர் வரியா அவர் குடிசை போட்டுவிட்டு என்ன செய்வோம் பள்ளிவாசல கட்டுவோம் கட்டி முடிக்கிற வரைக்கும் அதுதான் பள்ளிவாசலா இருக்கும் அதுதான் மகாமை இப்ராஹிம் என்பது இப்ராஹிம் அலிஸ்லாம் பாதம் பட்ட இடம்னா இல்ல காபாவை கட்டுற வரைக்கும் தற்காலிகமாக என்ன செஞ்சாங்க ஒரு டெம்பரவரியாக ஒரு இடத்துல தொழுகை நடத்துவதற்கு ஏற்படுத்தி இருந்தார்கள் அதுல இருந்து கொண்டே என்ன செஞ்சாங்க இந்த காபாவை கட்டினாங்க அதுல ஒரு காலத்தில் அல்ல வணங்குற இடமா இருந்ததுனால அதுல நீங்க தொழுகுறிங்க இதுதான் அதுக்கு அர்த்தமே தவிர அவங்களுடைய கால் பட்ட இடம் கைப்பற்ற இடமெல்லாம் புனிதம் என்று சொல்வதற்கு இதுல எந்த விதமான ஒரு ஆதாரமும் இல்லை இது மாதிரி ஆதாரத்தை காட்டுவாங்க இப்படி எல்லாம் காட்டுவார்களே ஆனால் நீங்கள் இரண்டு விஷயங்கள்ல தெளிவாக இருந்தா உங்களை குழப்ப முடியாது முதல்ல மகான்களுடைய கைப்பட்டது கால்பட்டது அவங்க பயன்படுத்தின பொருள் இதெல்லாம் புனிதம் அவங்க விட்டு சென்றதுலாம் புனிதம்ங்கிறீங்கல்ல மகான் எப்படி கண்டுபிடிப்பீங்க அதை சொல்லுங்க முதல்ல நபிமார்கள் இப்ராஹிம் நபியை கண்டுபிடிச்சிடலாம் ரசூல் சல்லாசத்தை கண்டுபிடிச்சுக்கிடுவோம் வேற நீ அடங்கி இருக்கிற இந்த கபூர்ல அடங்கி இருக்கிறதெல்லாம் மகானா எதை வச்சு நீ மகான் கண்டுபிடிச்ச மகான் உள்ளத்துல இறையச்சம் இருந்தா தானே மகானு ஒரு ஆளுடைய உள்ளத்துல இரையற்றம் இருக்குதா இல்லையான்னு முதல் முதல் நாள் முதல் இரண்டு நாட்கள் தலைப்புல என்ன சொல்லப்பட்டிருக்கு இதே உரையில மகான் என்று யாரையும் நம்ம சொல்ல முடியாது நாம் மகான் என்று நினைத்த எத்தனை பேர் நரகவாசிகளாக இருப்பார்கள் நம்ம கெட்டமணி என்று நினைத்த எத்தனை பேர் வந்து மகான்களாக அல்ல விடத்துல இருப்பார்கள் மகான்களே உனக்கு கண்டுபிடிக்க இயலாதுங்கும் போது ஜிப்பா போட்டோன்னா மகான்கிற தலப்பா கட்டணும் மகான்கிற ஒரு டிஃபரெண்டா ஒரு மாதிரியா போதையில் இருக்கிற மாதிரி இப்படி அவனுக்கு மகான்கிறீங்க என்ன மகானுக்கு என்ன இதான் மகான கலவுகள இது மாதிரி நீங்க நாங்க யாருமே இருக்க ஏமாத்தணும் அப்படி இருக்க முடியாது பெரிய ஜிப்பா போறது பெரிய கஷ்டமான வேலையா ஒரு தலைப்பா தலையில சுத்திக்கிறது பெரிய கஷ்டமான வேலையா என்ன மகானவர் அவர் இறைவனுக்கு நெருக்கமானவர் உங்களுக்கு எப்படி தெரியும் அதனால முதல்ல நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும் இவர்கள் சொல்லக்கூடியது உண்மை என்று வைத்துக் கூட அது இப்ராஹிம் நபி இஸ்மாயில் நபி ரசூல் சல்லா அலிஸ்லாம் தான் பொருந்துமே தவிர அவங்கள மகான் என்று சொல்லலாம் ஏன் இறை தூதர்கள் குரான்ல சொல்லப்பட்டு விட்டது அப்படி இல்லாதவர்களை மகான் என்று முடிவு பண்ண பண்ணுமா இறந்து ஒருவரை மகான் முடிவு பண்ண ஏலாது முடிவு பண்ண ஏழாதுங்கும் பொழுது அவருடைய அவருடைய சம்பந்தப்பட்ட பொருள்கள் எல்லாம் ஒரு பறக்கத்தானது ஆகிவிடும் அது சாதாரண பொருள் இல்ல உருவாக்காயன் உருவாக்காயன் தான் அது யாரு கையில தொட்டு தந்தால் அதுதான் அது எந்த டெஸ்ட்ல உன்னை பார்த்தாலும் அது ஒண்ணுமே இருக்காது டெஸ்ட் பண்ணி பார்த்தாலும் ஒண்ணுமே இருக்காது நீங்களா ஒரு கற்பனையா இல்லாத ஒரு மதிப்பை நீங்க ஏற்றிக்கொள்றீங்களே தவிர அதுல அல்லா விடத்திலையும் அதுக்கு எந்த ஒரு மதிப்பும் கிடையாது ஒரு ரூபா காயனுக்கு ஒரு ரூபாயுடைய மதிப்பு தான் அது அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது ஆனா நீங்க என்ன செய்யறீங்க இல்லாத ஒண்ணு இருப்பதாக ஒரு பொய்யான ஒன்றை வந்து நம்ப கூடிய அடிப்படையில் செய்யறாங்க அது பஸ்ட் நீங்க என்ன வழங்கி பெரியார் மகானுடைய பொருள்கள் புனிதம் ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிடுவோம் இவரெல்லாம் பெரியார்னு உனக்கு சொல்லித் தந்தது யாரு நாவூர்ல அடங்கி ஒரு பெரியார்னு குரான்ல இருக்குதா ஹதீசில் இருக்குதா நம்ம அப்ப பாட்ட தாத்தா மரோ பெரியார் பெரியார்னு சொல்லிட்டாங்களே தவிர அது வந்து உண்மைன்னு சொல்ல முடியுமா நம்ம பேரை வச்சு பார்த்தா தெரியல கஞ்சா மசனா அவுளியாங்கிற அவுளியாக்கு பேர் என்ன பீடி மசனா அவுளியா பீடி மஸ்தான் அவுளியான் தர்கா கட்டுறதா இருந்தா எவ்வளவு நாலேஜா இருக்கிறாங்க பீடி குடிச்சுக்கிட்டு இருக்கு மஸ்தானா இருக்கிறவன் அவுளியாவா இப்படி இருப்பான் கூட யோசனை இல்லாம பீடி மஸ்தான் அவுளியான்னு சொல்றாங்க குரங்கு மஸ்தான் குரங்கு பிடிச்சு ஒருத்தவங்க தெரிஞ்சானா அவனு குரங்கு மஸ்தான ஒளியா நினைச்சிட்டாங்க பேர வச்சு விட்டாங்க இந்த மாதிரி எல்லாம் அனுப்புல ஒளியா அனுப்புள்ளையே வச்சு விளையாண்டு இருந்தார் அவர் மெண்டல் அவருக்கு போய் அனுப்புல ஒளியாண்டாங்க அப்ப நீ அவுளியான்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் அவுளியாண்டு எப்படி நமக்கு தெரியும் மறுமையில தான் தெரியும் இறை இறை நேசர் என்றால் இறைவன் ஒருத்தர நேசித்தான் என்பது நம்மால் அறிந்து கொள்ள இயலால் இது முதல் நாள் விளக்கிட்டோம் இரண்டாவது நாள் விளக்கிட்டோம் அதுல உள்ள ஆதாரங்களை திருப்பி ஒருக்கா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த டாபிக் ஓஞ்சிரும் இப்ப ரசூல் சல்லா அலிசல்லாம் அவர்களை பொறுத்த வரைக்கும் Allah